வா.
பேய பார்த்து லவ் பண்ண வேணாம்ப்பா, மனுஷனை பார்த்து லவ் பண்ண. பார்த்தா தெரியும்.
என்ன பிர ஜெயபிரகாஷ், நீங்க எவ்வளவு படிச்சிருக்கீங்க?
யாரெல்லாம் பேயின்னு இப்ப சொல்றேன் பாரு. இந்த லைவுக்கு
நாராயணன், நீங்க போடுற கமெண்ட படிக்கிற அளவுக்கு தான் படிச்சிருக்கேன். ரொம்பலாம் படி
இந்த லைவுக்கு அடுத்த லைவ் போய் பாருங்க, அவங்க தான் பேய் தான் இருக்கும்.
ம். நல்லா இருக்கேன் கமல். நீங்க எப்படி இருக்கீங்க? டாடிமா கமலுக்கு ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு பதில் சொல்லு டாடி. அங்க பாரு டாடி.
என்னக்கா கேள்வி?
அதை க படி, கடைசி கமெண்ட் அப்படியே படி.
எந்த கம்மல் நம்ம கம்மலா?
இல்ல இல்ல. அது ஏன் டாடி பேய் நைட்ல மட்டும் வருது? குட் கொஸ்டின் கேளுங்க, நீங்களே கேளுங்க. நான் எது சொன்னாலும் எங்க டாடி ஒத்துக்கவே மாட்றாரு. டாடி சொல் டாடி, பகல்ல விட்டு நைட் மட்டும் ஏன் டாடி பேய் வருது?
நைட்ல தான் தெரியும் அந்த உருவம், பகல்ல தெரியாது வெளிச்சத்துல.
கேட்டீங்களா? பகல்ல பேய்க்கே பயம் நம்மளெல்லாம் பார்த்து. நம்ம நடக்கிறோம்ல.
நைட்ல வந்து லைட்டு வந்து அந்த அளவுக்கு பிரைட்டா இல்லை.
வேலவன் நாளைக்கு சண்டே தானே, நான் போடுவேன், லைவ் இருப்பேன், சீக்கிரம் இருப்பேன், வாங்க, கவலைப்படாதீங்க. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? பாலா ஹாய்.
உண்மையிலேயே பேய் இருக்கு, சாமி இருக்குதுங்க, கவலைப்படாதீங்க. சயின்ஸை நம்பாதீங்க, அவ்வளவுதான். அது பொய். ஆமா, சயின்ஸை மட்டும் பொய். சயின்ஸை நம்புறவங்க பேயை நம்ப மாட்டாங்க, பேயை நம்புறவங்க சயின்ஸை நம்ப மாட்டாங்க. அதுதான் different.
Okay, tea time brother, bye bye, take care. பார்க்கலாம் மீண்டும் நாளைக்கு வாங்க. டாட்டா. நைட்ல மட்டும் வந்தா அது பேய் இல்லை, அதுக்கு பேரு வவ்வால். கரெக்டு, அதுதான் சரி. கேட்டே டாடி.
நம்மளை விட அஞ்சு தலைமுறை முன்னாடி இருக்காங்க அமெரிக்காவில், அமெரிக்காக்காரங்க. ஆ? அவங்க மட்டும் எப்படி நம்புறாங்க?
நான்லாம் பேய் படம்லாம் பார்த்து பயந்ததில்லை. நீங்க வேற.
அவங்க இருக்குன்னு நம்புறாங்களே.
ஒரு மணிக்கு நைட் ஷோ போய் பார்த்து நான்லாம் அசர்ந்ததே இல்லை. இத்தனைக்கும் பின்னாடி உள்ள ஆளே கிடையாது, காலியா இருந்தது மேல. அதுவும் நாங்கெல்லாம் ஏன் அப்படிப்பட்டவங்களாம். அதாவது நம்மகிட்ட பேய பயந்து போயிடுங்க, போங்கங்க. வந்துட்டான்டா ஃபேக் ஐடி. ஏய் மோமோஸு மோஸு போடா அப்படி மவுஸு. கடவுள் நம்பிக்கை. ஓ, ஜெயபிரகாஷ்க்கு நிறைய இருக்கு போல இருக்கு. ரமேஷ்குமார் ஒழுங்கா போயிரு.
இன்னைக்கு நம்ம கொல்லிமலையில சித்தர் இருக்காங்க, கண்ணுக்கே தெரியாம இருக்காங்க.
ம்.
ஆனா பேசுற குரல் மட்டும் கேட்கும். வேணா போய் செக் பண்ணி பாருங்க.
கார்த்திக் தம்பி சாம்பார்ப்பா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
அவன் ஒரு ஃபேக் ஐடி பிரதர், அவன் ஒரு ஃபேக் ஐடி. ஃபேக் ஐடிங்க தொல்லை பெரிய இம்சை. நைட் ஆனால் வந்துடுவானுங்க, பகலே தான் வரானுங்க. உங்களுக்கு என்ன வேலை? சாக போகிற கடைசி என்னடி அந்த கௌதம் போட்டிருக்கான், புரியலையே.
என்ன என்ன அமெரிக்க டெக்னாலஜி முன்னாடி இருக்காங்க.
ஹாய். ம்
அப்சர்வ் பண்ணிக்கலாம். ஆனா
பரமேஸ்வரன் வாங்க பிரதர், வணக்கம்.
அது வேணா இருக்கலாம். ஆள் வந்து அங்க அவங்க பட்டன் தட்டுனா எல்லாம் நடக்கணும் அவங்களுக்கு வேலை. புரியுதுங்களா? நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு டெக்னாலஜி வரல.
ஓகே அலெக்ஸ், என்ன படம் பேர் இதுங்க வரேன், எங்கள் மாமாட்ட சொல்கிறேன், இருங்க ஒரு நிமிஷம்.
நமக்கு டெக்னாலஜி இன்னும் வரல.
டேடிமா அலெக்ஸ் ஒரு படம் போட்டுருக்காங்க இப்போ டேடிமா, டெத்து சைலன்ஸா என்னது
ஆமா, ரெண்டு சரி.
அது? என்ன படம் டேடி பார்த்துட்டு நீ?
பார்க்கலையே. அந்த பிக்சரை பார்த்தா ஞாபகம் வச்சாதான் தெரியும்.
ஞாபகம் வச்சுக்கோ. ம் அது அவ்வளோ மெர்சலாக இருக்காமே. மேடம் உங்களுக்கு பிடித்த உணவு எது? இல்லாடி எனக்கு என்ன பிடிக்கும் இப்போ?
உங்களுக்கு எப்பயுமே சிக்கன் தான் பிடிக்கும்.
இல்லை, அப்பப்போ மீன் பிடிக்கும், சாம்பார் பிடிக்கும்.
பார்த்துக்கங்க, எல்லாரும் பார்த்துக்கங்க. என்ன சொல்றாங்க பாருங்க. என்ன பிடிக்கணும் ஒரு வார்த்தை சொல்லுங்க.
டேடிமா சாப்பாடு தான்டா சொன்னாங்க, ஒழுங்கா பாடுறா டேய்.
மீன் மீன் பிடிக்குமா, கறி பிடிக்குமா?
ஏன்டா உன்னை தட்டில் வச்சு அடத்தி.